கத்திருக்க ஸ்தோத்திரன் காலை மன்னா நர மாமிச பச்சினியை குறித்து எச்சரிக்கையா இருங்கள் கொல்லாங்கன் அவனைத் தொடான் ஒன்னியோவான் ஐந்து பதினெட்டு சில காட்டு மிருகங்கள் நரமாச பட்சிணிகளாய் இருக்கின்றன அவை மனித மாமிசம் புசிக்க ஆர்வம் மிக்கவையா இருக்கின்றன சாத்தான் ஒரு நரமாமிச பட்சிணி ஆவான் மனித மாமிசம் அவனுக்கு விருப்பமான ஒன்றாயிருக்கிறது ஆனால் அவன் ஆவலோடு நாடி தேடும் இம்மனித மாமிசம் தசைகளாலும் இரத்தத்தாலுமான ஒன்றல்ல அது சுயம் பெருமை மாயை மாமிசி மாம்சீகம் போன்றவைகளானதொரு கூட்டு பொருளாகும் நர மாமிச பட்சணிகளான சிங்கங்களின் கெபிக்குள் தானியல் போடப்பட்டான் ஆனால் சிங்கங்களால் அவனை பட்சிக்க முடியவில்லை ஏனெனில் கூறுவோமாயின் தானியலுக்குள் மாமிசம் இருக்கவில்லை அவன் மாமிசத்தோட வாசம் பண்ணாத ஆவி மனிதரின் வகுப்புக்கு உட்பட்டவனாயிருந்தான் தானியல் ரெண்டு பதினொன்று கர்ச்சிக்கும் சிங்கங் சிங்கமாகிய சாத்தான் மாமிசத்தை தேடி மாமிசீகத்தை தேடி அலைகிறான் ஆனால் உன்னில் மாமிசம் இல்லாத வரையிலும் அவனால் உன்னை தொடவே முடியாது ஒரு பன்றியின் பண்ணையில் பன்றிகள் மாமிசத்திற்காக அல்லது இறைச்சிக்காக வளர்க்கப்படுவது போல தாத்தான் தன் கெபியாகிய இவ்வுலகை மாமிசத்திற்காக மனிதரை வளர்க்கும் மாமிச பண்ணம் பண்ணையாக்கி இருக்கிறான் உள்ள அவனுடைய பிரதிநிதிகளாகிய பொல்லாத ஆவிகள் மாமிசத்தை வளர்க்கக்கூடிய பொருட்களை விநியோகம் செய்கின்றன மேலும் ஏற்கனவே உலகத்தாரான மாமிச மனுஷர் அவன் வசம் இருப்பினும் தன் மாமிச விநியோகத்தை அதிகமாக்கும்படி அவன் ஆவிக்குரிய பிரகாரமாக மெலிந்து போயிருக்கும் எலும்பும் தோலுமாய் காணப்படும் ஆவி மனிதரை ஏற்றும் வழி வழிகளை கண்டுபிடித்து அவர்கள் தங்கள் மாமிசிகத்தை விருத்தி செய்து கொள்ளும்படி தனது பண்ணைக்கு அவர்களை தந்திரமாய் வழிநடத்துகிறான் தமது சிலுவையை சுமந்து கொண்டு கபாலஸ்தலம் என்று பொருள்படும் கொல்கத்தா கொல்கத்தாவுக்கு சென்றார் கபாலத்தில் அவர் மண்டையோட்டில் மாம்சிதலான மூளை இல்லை எனவே ஏசு முறுமுறுக்கவில்லை ஒருவேளை நாம் ஒருவேளை நமது சிலுவையை சுமந்து கொண்ட கொண்டிருக்க கூடும் ஆனாலும் மூளையுள்ள மண்டையோடு உள்ள இடத்தில் நாம் காணப்படக்கூடும் மூளையானது நான் ஏன் மனிதராலும் உலகத்தாலும் குத்தப்பட்டு இப்படிப்பட்ட நிந்தனைகளுக்குள்ளும் சோதனைகளுக்குள்ளும் பலவித பாரங்களுக்குள்ளும் நிறைந்த பாதையினூடாக செல்ல வேண்டும் என்று கூறும் இயல்புடையது மாமிசத்தையும் இயற்கையாக அதை வளர்க்கும்படியான மூளைய அறிவையும் களைந்துவிட்டு நாம் தானியலை போன்ற விசேஷித்த ஆவியை தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியை தரித்து கொள்வோமாக ஒன்று பேதுரு நான்கு பதினான்கு தானியல் உயர்த்தப்பட்டான் நாம் மகிமைப்படுத்தப்படுவோம் ஆமேன்